வணக்கம், தினகரன் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் ப்ரீமியர் யூனிவர்சிட்டிஸ் அப்படின்னு எடுத்திங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி, அதாவது ஒரு காலத்தில் அது கிண்டி இன்ஜினியரிங் காலேஜாக இருந்தது. Madras University or University of Madras, Bharathiar University, Madurai Kamaraj University and Tamil Nadu Teacher Educational University. இது இந்த ஐந்தையும் அடியேன் கோடிட்டு காட்டுவதற்கு கூட சில காரண காரியங்கள் உண்டு. இதில் எதிலுமே வைஸ் சான்சலர் நியமிக்கப்படவில்லை. அது நியமிக்கப்பட வேண்டிய நியதி யார்கிட்ட இருக்குன்னா கவர்னர்கிட்ட இருக்குது. It means Honourable Governor Shri R N Ravi, மாநில ஆளுநர், அவரிடம் இருக்குது. இந்த பரிந்துரை செய்யப்பட்ட பெயர்களை எதையுமே அவர் அந்த அப்பாயின்மெண்ட்டே பண்ணலங்க. அது இப்போ பாருங்கள், இந்த நிகழ்வுகள்லாம் கூட கேமரா வேலை செய்யலைன்றான், வாட்ச்மேன் இல்லைன்றான். சான்சலர் யார் அதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு? ஆர் என் ரவி அவர்கள் தான் கவர்னர், மாண்புமிகு கவர்னர். இந்த டிஸ்பியூட்லாம் வருவதற்கு எவ்வளோ இடைஞ்சல் பாருங்கள். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் கான்வெகேஷன் கொடுக்கும்போது வைஸ் சான்சலர் இல்லை. எவ்வளோ பேர் கான்வெகேஷன் வாங்கினாங்க? கான்வெகேஷன் என்பது பட்டமளிப்பு, ஒரு ரெக்கக்னிஷனுங்க. ஒரு கிராஜுவேஷன் நாம் பண்ணும்போது ஒன்றுமே இல்லை, ஒரு ஆர்ட்ஸில் கிராஜுவேஷன் பண்ணி ஒரு கான்வெகேஷன் வாங்கும் பொழுது உடலெல்லாம் புல்லரிக்கும். புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம்னா மாதிரி ஒரு சாதாரண ஒரு பிகினிங் அந்த கிராஜுவேஷனுக்கு ஒரு வைஸ் சான்சலர் மூலமாக அதை வாங்கும் பொழுது தான் அந்த உணர்வுகளும் உணர்ச்சிகளும் புரியும். இப்போ எங்கே நடக்குது? இங்கே எது இங்கே அட்மினிஸ்ட்ரேஷனில் நடக்குது? சீஃப் மினிஸ்டர் ஒன்று சொன்னால் கவர்னர் ஒன்று சொல்கிறாரு. சீஃப் மினிஸ்டர் தான் பரிந்துரைக்கணும். மூணு பேரை கொடுப்பார், மூணு பேரில் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து உடனே அப்பாயின்மெண்ட் பண்ணணும். அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால் இங்கே சான்சலரே வேண்டாம். எல்லா யூனிவர்சிட்டிஸ்க்கும் கவர்னர் தான் சான்சலர். எந்த ஸ்டேட்டை எடுத்திங்கனாலும் இங்கே சான்சலரே வேண்டாம் என்று ஒரு தீர்மானம் இயற்றப்பட்டு அந்த ஒரு லெஜிஸ்லேஷனை அனுப்பும் பொழுது கூட அந்த லெஜிஸ்லேஷன் ஸ்டில் அன்சைன்டாக தான் இருக்கின்றது. இதாக தமிழ்நாட்டினுடைய நிலைமை. இது எங்கே போய் சொல்லும்? எங்கெங்கேயோ போய் ஆட்டோ கட்சி மாட்டை கட்சி கட்சியில் இவனை கட்சான் அவனை கட்சான்ற மாதிரி எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனுங்க. நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு பாலமாக இருப்பது இந்த எஜுகேஷ்னல் யூனிவர்சிட்டிஸ் தான். யூனிவர்சிட்டிஸ் இல்லை என்றால் மனித சமுதாயமே இல்லை. யூனிவர்சிட்டிஸ் இல்லை என்றால் வளர்ச்சி பாதையே இல்லை. யூனிவர்சிட்டிஸ் இல்லை என்றால் நம்முடைய அன்றாட அந்த ஜீவாதாரண பிரச்சனைன்றது பாருங்கள், அது கூட கிடையாது. அந்த எஜுகேஷனையே இங்கே வந்து கோட்டை விட்டுன்னு இருக்கும். இன்றைக்கி ஆய்வு பண்ணியிருக்கார், வந்து ஆய்வு பண்ணி தான் ஆகணும். அவர் தானே சான்சலர் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு. எவ்வளவு குறைபாடுகள் பாருங்கள். இந்த பெண்மணியின் மீது ஆயிரம் குறைகள் இருந்த போதிலும் கூட ஒருத்தெல்லாம் இன்வால்வ் ஆகலாமாங்க?
ஒரு கேம்பஸில், இந்த கேம்பஸ் நோ கேம்பஸ்லலாம் அனாவசியமாக ஒருத்தன் உள்ளே வரான்னா எவ்வளோ திமிரு இருக்கும், எவ்வளோ தைரியம் இருக்கும். காரணம் என்னென்னா ஹெட்டு கிடையாதுப்பாங்க. Head of the institution not available, commanding எங்கேருந்து வரும்? ஒரு சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்றால் அங்கேருந்து வரும். வைஸ் சான்சலர் ஒன்று சொல்லுவார் ரெஜிஸ்ட்ரார்கிட்ட, ரெஜிஸ்ட்ரார் அதை தலைமேல் எடுத்துக்கொண்டு அந்த ஒரு பணியை செய்வார். இதெல்லாம் யாருங்க கேட்குறது? அதெல்லாம் என்ன, கோர்ட்டே சொல்லிடுச்சு, புத்திமதி சொல்லிடுச்சு, உடனடியாக வைஸ் சான்சலரை சிஎம்மோடு கலந்து ஆலோசித்து ஒரு மியூச்சுவலாக இந்த அதுவே இல்லைங்க இங்கே. என்ன சொல்ல முடியும்? இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. எல்லாமே பொதுமக்கள் பார்த்துட்டு இருப்பாங்களா? அரசியல்வாதிங்களா? ஒரு சின்ன ஒரு கற்பழிப்பு நடந்தால் உடனே சீஃப் மினிஸ்டரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எப்படி திட்டி தீக்கணுமோ அதை தான் தீக்கிறான்களே ஒழிய, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு ஆறுதலான வார்த்தை, இந்த பாசிட்டிவ் அப்ரோச், ஒரு பாசிட்டிவ் வேர்ட்ஸ் ஏதாவது இருக்கா பாருங்களேன். தான் எப்படி முன்னுக்கு வரலாம், எவனையாவது கவுத்துட்டு எங்கேயாவது போயிட்டு வரலான்ற மாதிரி பொய்யான தகவல்களை தான் சொல்லுகின்றார்களே ஒழிய, இன்றளவும் இந்த நிமிடம் வரைக்கும் முந்தானத்து நடந்த விஷயம் இது வரைக்கும் உண்மையான நிகழ்வே எதுவுமே தெரியலையப்பா. எங்கே தெரியும்? தெரிகிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக யாராவது எந்த எதிர்கட்சியாவது பாருங்கள், பாசிட்டிவாகவோ அந்த குடும்பத்துக்காகவோ அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காகவோ எவனாவது பேசுகிறான்னா இல்லை. எல்லாமே பாலிட்டிக்ஸு, பாலிட்டிக்ஸ் பாலிட்டிக்ஸ்ன்னு போனால் இங்கே ஒரு இன்னங்க இருக்குது. ஒரு காலகட்டங்களில் காங்கிரஸ் போரிட்டது என்றால் காங்கிரஸுடைய நோக்கமே சுதந்திரம் பெறுவது மட்டும்தான். பட் காங்கிரஸுக்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவனை மேலே கொண்டாடணும், ஜாதிய கொடுமையிலிருந்து விடுதலை அடையணும், அன்எம்ப்ளாய்மெண்ட்டை போக்கணும், இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனை கொண்டாடணும், மத சம்பந்தமாக ஏமாத்துறவனை ஒடுக்கணும். இதுதானே. இது எதையுமே எவனுமே பண்ணுறதில்லை. பண்ணாமல் பொதுமக்களை ஏமாற்றி கொண்டு திரிகின்றனர். இதை குறிப்பாக குவாலிஃபைட் பர்சன்ஸ் எல்லாம் இப்போ ஒதுங்கி போகிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு கான்வெகேஷன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இப்போ ரீசெண்டாக நடந்தது. பார்த்தா வைஸ் சான்சலரே இல்லை. அதை வாங்கவே கூடாது, ப்ரொட்டெஸ்ட் பண்ணி இருக்க வேண்டும். If I were a student of University of Madras on this particular situation, நான் ப்ரொட்டஸ்ட் செய்திருப்பேன். நான் ப்ரொட்டஸ்ட் செய்பவர்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது, அதுவும் எனக்கு தெரியும். இந்த ப்ரொட்டஸ்ட் ப்ரொட்டஸ்ட் செய்யும்போது ஏன்னா anger is an unconquerable enemy என்பது எனக்கு புரிந்ததனால்தான் இன்னமும் கூட அடிமட்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
இந்த கோபம், மனிதனால் வெல்ல முடியாத எதிரி கோபம்தானே. அந்த கோபம்தான் என்னை கீழே தள்ளியது. அது நியாயமான கோபமா அநியாயமான கோபமா என்பது எவனுக்கு தெரியும்? இதை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. சில சூழ்ச்சிகள் இங்கே எல்லாம் நடைபெறுகின்றன. Governor Shri R N Ravi, honourable governor என்றே சொல்லுகின்றேன். மாண்புமிகுன்னு தானே சொல்லணும். இந்த மாண்புமிகுங்களாம் அந்த மாண்பையே சீர்குலைக்கின்றனர். ஏன் இன்னமும் வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் செய்யப்படவில்லை என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும், சாதாரண பாமரனுக்கு புரிய வேண்டும் என்று மட்டும் சொல்லி. இல்லை, எங்கெங்கே எங்கே புரிஞ்சு எங்கே வந்து இதெல்லாம் எந்த காலத்தில் நடக்க போகுது? யாரோ ஒருத்தன் போயிட்டான், யாரோ ஒரு பொண்ணு கற்பழிச்சிட்டாங்க, தான் வீட்டில் நடந்தால் தானேப்பா அடுத்தவனுக்கு வழி தெரியும். இது வரைக்கும் அந்த பேரண்ட்ஸ்க்கு எந்த கட்சியாவது போய் ஒரு இது சொல்லியிருக்காங்களா பாருங்கள். இதுதான் உண்மை என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே Dhinakaran.